Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொடக்கு தக்காளி அப்படிங்கிற ஒரு பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதை சாப்பிடுறதுனால உடலுக்கும் சரி வெளியிலையும் சரி என்னென்ன பலன்கள்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆரோக்கியம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இதுக்கு ஒரு பழமொழி இருக்குங்க. புற்றுநோய் முதல் சர்க்கரை நோய் வரை அனைத்தும் சொடக்கு போடும் நேரத்தில் பஞ்சாய் பறந்து போகும் இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்றதுனால. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ஏராளங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் இருப்பவர்களுக்கு இந்த சொடக்கு தக்காளி ஒரு நல்ல ஒரு பழமாக இருக்குங்க. சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டதாக இந்த சொடக்கு தக்காளி இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொடக்கு தக்காளியில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த சொடக்கு தக்காளி ஒரு வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. உடலில் ஏற்படும் வலிகளையும் குறைக்க இது உதவுது. அது மட்டும் இல்லாமல் கட்டிகளை குணப்படுத்த இந்த சொடக்கு தக்காளி மிகவும் ஒரு முக்கிய காரணியாக விளங்கிட்டு வருதுங்க. இந்த சொடக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி சிறுநீரக கற்களை கரைக்கவும் இது உதவுது. இதில் இருக்கக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் அதிக அளவில் இருப்பதனால உடலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு மருந்தாக இது இருக்குது. இந்த சொடக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டையும் மேம்படுத்த இது உதவி புரிஞ்சிட்டு வருதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு செரிமானத்திற்கு ஒரு நல்ல பழமாக இதை சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கலையும் குணப்படுத்தி செரிமான மண்டலத்தையும் சீர் செய்யுது. கண் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இது பெரும் பங்கு வகிச்சுட்டு வருதுங்க. வைட்டமின் ஏ மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிக அளவில் இதில் இருப்பதனால கண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஒரு நல்ல பழமாக இது இருக்குது. இவை சொடக்கு தக்காளியில் நிறைய ஏராளமான நன்மைகள் இருப்பதால் இது இப்போ மிகவும் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி நம்ம வீட்டை சுற்றி ஏராளமாக இருக்குங்க. அதனோட நன்மைகள் நமக்கு என்னன்னு தெரியாது. அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க.
நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை முறையில் நிறைய பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை எல்லோருக்கும் தெரியுங்க. ஆனால் மணத்தக்காளி பற்றியும் தெரியும். இந்த சொடக்கு தக்காளி ஒரு தக்காளி வகைகள் ஒன்றாக தான் இருக்குங்க. நடுவில் பழமும் சுற்றிலும் பை போன்ற குமிழும் இருக்குங்க இந்த செடியில். இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா நெற்றி தலைப்பகுதியில் அடிப்பார்கள். அப்போது சொடக்கு போடுவது போல் சத்தம் வருங்க. அதனாலேயே என்னமோ இதுக்கு சொடக்கு தக்காளின்னு பேர் வந்துருச்சு. நம்மளுடைய கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் சாதாரணமாக வளரக்கூடிய செடியாக தாங்க இது இருக்குது. இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. செடி பார்த்தீங்கன்னா பச்சை கலந்த நிறத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். காய்கள் முற்றி பழமாகும்போது உரை பழுத்த நிறத்துக்கு மாறிடுங்க. காய் பழமானதும் உரையுடன் சேர்ந்து உதிர்ந்து விடக்கூடியதாக இருக்குது. சாதாரண பச்சை நிறத்தில் காணப்படும் இந்த சொடக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பரவலாக இருக்குங்க. கட்டிகளை கரைக்கக்கூடிய வலிமை இதுக்கு அதிகமாக இருக்குது. நுரையீரல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. குறிப்பாங்க சிறுநீரை பெருக்கி வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது. இதன் இலை மற்றும் காய்களை நசுக்கி போட்டு மஞ்சத்தூள் நீர் விட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பிரச்சனையாக இருக்குங்க. தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மூட்டு வலி உள்ளவர்கள் அவ்வப்போது இந்த நீரை தயாரித்து காலை மாலை என அருந்திட்டு வந்தீங்கன்னா வலி உடனடியாக நீங்குங்க. சர்க்கரை நோயாளிகள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. சர்க்கரை நோயால் வரக்கூடிய புண்கள் மற்றும் பிற ஆறாத புண்களுக்கு இதன் இலைகள் ஒரு நல்ல மருந்தாக இருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளி இலைகளை அரைத்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி புண்களின் மீது தடவிட்டு வந்தீங்கன்னா விரைவில் புண்கள் ஆறக்கூடியதாக இருக்குங்க. இதன் பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரகங்கள், கல்லீரலில் ஏற்படும் பிரச்சனைகள் குணமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து அதிக அளவில் இதில் இருப்பதனால அனீமியா, சோர்வு போன்ற பல பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. கீழ்வாதம் ஏற்படும் போது இந்த பழத்தை சாப்பிட்டால் அதில் உள்ள வைட்டமின் B3 சத்து போதுமான அளவு இரத்தத்தை பாய்ச்ச செய்து வலியையும் குறைக்கக்கூடியதாக இருக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பார்த்தீங்கன்னா அல்சைமர், டிமென்ஷியா போன்ற அறிவாற்றல் சார்ந்த மூளை பாதிப்புகள் நோய்கள் ஏற்படாமல் இருக்க இது உதவுதுங்க. இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நினைவாற்றல் அதிகரிப்பதுடன் மூளை செறிவு திறனும் மேம்படக்கூடியதாக இருக்குது. பெக்டின் எனப்படும் கரையும் நார்ச்சத்து இதில் இருப்பதால் நாம் உண்ணும் உணவை செரிமானமடைய செய்வதுடன் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சொடக்கு தக்காளி செடியோட கீரை பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்குது.
வயிற்றுப்புண், வாய்ப்புண், குடல் சூடு, அஜீரணம் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைத்தல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் சூட்டை குறைக்கவும் அஜீரண கோளாறுகளை நீக்கவும் இது உதவி புரியுதுங்க. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கண் பார்வைக்கும் ஒரு நல்ல மருந்தாக இது இருக்குங்க. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் இது உதவி புரியுதுங்க. மூட்டு வலியை குறைக்கவும் கல்லீரலை பலப்படுத்தவும் இது உதவி புரிஞ்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சில புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் பண்புகள் இதில் நிறைய இருக்குங்க. சிறுநீர் தாராளமாக பிரிய இது உதவி புரியுதுங்க. இந்த செடியை, அதாவது இந்த சொடக்கு தக்காளி செடியை எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனோட கீரையை வந்துட்டு மென்னும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாறாக எடுத்து நம்ம வடிகட்டி காய்ச்சி குடிக்கலாம். கஷாயமாகவும் வச்சு குடிக்கலாங்க. இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா நிறைய பலன்கள் இருக்குது. எப்படி சாப்பிட்டாலும் அதனுடைய பலன்கள் மாறப்போவது இல்லை. இந்த தக்காளியோட பலன்கள் பழங்களாக இருக்கட்டும், இலைகளாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், எல்லாமே அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரு சிலரது உடம்புல பார்த்தீங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அது எதனால் ஏற்படுது, என்ன பிரச்சனை, இதற்கு மருந்து தான் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் புலம்பிகிட்டு இருக்கீங்களா? உடனே இந்த வீடியோ பதிவை பாருங்கள். நீண்ட காலம் ஆனாலும் அது கரையாமல் அப்படியே இருக்கக்கூடியதாக இருக்கா இந்த சொடக்கு தக்காளி அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு அதனுடைய தாக்கம் குறைந்து நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, thiamine, vitamin B1, B2, niacin, potassium, phosphorus, magnesium, இரும்புச்சத்து, கால்சியம், புரதம் ஆகியவை இதில் நிறைய இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளமாக இருக்குங்க. இந்த சின்ன அளவிலான தக்காளியில் இவ்வளோ மருத்துவ குணங்களா அப்படின்னு நம்மளையே ஆச்சரியப்பட வைக்கக்கூடியதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த சொடக்க தக்காளி ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. அதிகப்படியான இரும்பு சத்து இரத்த செல்களை உற்பத்தி செய்ய உதவுவதால் இரத்த அளவு குறைவாக இருப்பவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதால் புதிய இரத்தம் உற்பத்தியாகி உடலில் உள்ள இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு வருதுங்க. இந்த பழத்தை சாப்பிடுவதால் கல்லீரலில் உள்ள டாக்ஸின்கள் வெளியேறி கல்லீரல் சுத்தமாக கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறந்த நல்ல மருந்தாக இது குணமாக கூடியதாக இருக்குது. நரம்பு மண்டலம் மற்றும் சீராக செயல்பட மிகவும் ஒரு அவசியமான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படக்கூடியதாக இருக்குது. அதில் இந்த சொடக்கு தக்காளியும் ஒன்றுங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் B1, B2, நரம்பு சம்பந்தமான நோய்கள் குணப்படுத்த உதவுவதாக கூறப்பட்டு வருது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிகவும் பயனுள்ள கருத்து தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.